மழை வெள்ளத்தில் திமுக செயல்பாடு குறித்து முகநூரில் விமர்சனம் செய்த மயிலாடுதுறையைச் சேர்ந்த அதிமுக பிரமுகர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் விடுவிப்பு பெஞ்சல் புயலால் ஏற்பட்ட கனமழையால் விழுப்புரம் கடலூர் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர் சாத்தனூர் அடையை முன்னறிவிப்பு இன்றி திமுக அரசு திறந்து விட்டதாக குற்றச்சாட்டு உள்ள காரணத்தால் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் கன அடி தண்ணீர் திடீரென்று வந்ததால் பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டனர் குறித்து முகநூலில் அதிமுக நகர செயல்குழு உறுப்பினர் சின்ன பிள்ளை என்கின்ற சந்திரசேகரன் தமிழக அரசை விமர்சனம் செய்திருந்தார் இந்நிலையில் அரசுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட்டதாக திமுகவினர் அளித்த புகாரின் பேரில் அரசுக்கு எதிராக சமூக வலைதள பக்கத்தை தவறாக பயன்படுத்தியதாக சந்திரசேகரனை மயிலாடுதுறை காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர் முன்னதாக சந்திரசேகர் கைது செய்யப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்காக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றபோது அங்கு திரண்ட அதிமுகவினர் கருத்து சுதந்திரம் பறிக்கப்பட்டதாக கூறி தமிழக அரசுக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பினா்